உலக வரைபடத்தில் ஒரு சின்ன புள்ளியில போர் ஆரம்பிச்சா கூட அது நம்ம வீட்டு பெட்ரோல் விலையில இருந்து அத்தியாவசிய பொருட்கள் வரைக்கும் எல்லாத்தையும் பாதிக்கும். ஆனா இப்போ ஒரு சின்ன போர் இல்ல, மிகப்பெரிய உலக போருக்கான கவுண்டவுனே ஆரம்பமாகி இருக்கு. நானே இதை சொல்றேன்னா, ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு கேமரா முன்னாடி வந்து அமெரிக்காவோட கண்ணை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அமெரிக்கா ஈரான் மேல கை வச்சா உங்க வீட்டுக்குள்ள பூந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லல, அதுக்கு பதிலா உங்க வீட்டு வாசல்லையே நாங்க குண்டு வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது மத்திய கிழக்குல இருக்கிற ஒவ்வொரு அமெரிக்காவோட இராணுவ தளமும் இப்ப ஈரானோட மிசைலோட பார்வையில தான் இருக்கு. அமெரிக்கா நீங்க தூரத்துல இருக்கலாம், ஆனா உங்க வீரர்கள் எங்க கையுக்குள்ளதான் இருக்காங்க அப்படின்னு ஈரான் கொடுத்திருக்கிற இந்த வார்னிங் தான் உலக அரசியலையே அதிர வச்சிருக்கு. இன்னைக்கு நாங்க இந்த வீடியோல ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி, அமெரிக்காவை பதற வைக்கிற மாதிரி எப்படி ஒரு வார்னிங்கை கொடுத்திருக்கார், ஈரான் அமெரிக்காவுக்கு எப்படியான ஒரு செருப்படியை கொடுத்திருக்கிறார்கள், அமெரிக்காவை எப்படி கதற விட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஈரான் இப்போ கொடுத்திருக்கிற ரெட் லைன் நேரடி தாக்குதலை தான் குறிக்கும். இதுவரை நாளுமே ஈரான் எப்படி செயல்பட்டு கொண்டு இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு பதிலாக லெபனான்ல இருக்கின்ற ஹிஸ்புல்லா இல்லாட்டி ஏமன்ல இருக்கின்ற ஹவுதிஸ் மூலமா தான் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுத்து கொண்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரா இருக்கிற அராக்சி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிழல் போர், அதாவது புரோக்சி வார் காலம் முடிஞ்சிருச்சு, இனி நேரடியான போர் தான் அப்படின்னு ஒரு கோடை கிழிச்சிருக்கார். அராக்சியோட மெசேஜ் ரொம்பவே சிம்பிள். அமெரிக்கா நீங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி ஈரானுக்குள்ள எங்களுடைய நாட்டுக்குள்ள ஒரு சின்ன மிசைல் தாக்குதலையோ அல்லது எங்களுடைய நாட்டுக்கு இருக்கின்ற அணுசக்தி நிலையங்களை தாக்கினாலோ நாங்க அமெரிக்கா வரைக்கும் வரமாட்டோம். ஆனா எங்க பக்கத்துல நீங்க வச்சிருக்கிற எல்லா இராணுவ தளங்களையும் தரைமட்டம் ஆக்கிடுவோம் என்பதைத்தான் சொல்லியிருக்க. இதுல முக்கியமா அராக்சி அவர்கள் குறிப்பிட்ட இடங்களை நாங்க கவனிக்கணும். கத்தாரில் இருக்கிற அல் உடைப் ஏர்பேஸ், உண்மையை சொல்லணும்னா மிடில் ஈஸ்ட், அதாவது மத்திய கிழக்குல இருக்கிற அமெரிக்காவோட மிகப்பெரிய இராணுவ தளம், விமானத்தளம் இங்கதான் கத்தாரில் தான் இருக்கு. இரண்டாவது பஹ்ரைன், அங்கதான் அமெரிக்காவோட ஒட்டுமொத்த கடற்படையும் நிற்குது. பஹ்ரைன்ல இருக்கின்ற அமெரிக்காவோட நேவி பேஸ் என்று சொல்ல முடியும். மூன்றாவது ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கிற சின்ன மற்றும் மிகப்பெரிய இராணுவ முகாம்கள், அமெரிக்காவோட இராணுவ தளங்கள். இதனைத்தான் தான் இப்ப ஈரான் குறி வச்சிருக்காங்க. அமெரிக்கா ஈரான் மீது கை வச்சால் அமெரிக்கா நாட்டுக்குள்ள போய் ஈரான் தாக்குதல் நடத்த போறதில்லை. ஆனா மிடில் ஈஸ்டில் இருக்கிற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை முழுமையாக காலி பண்ணிடுவோம் என்பதுதான் ஈரானோட மிரட்டலா இருக்கு. ஈரான் ஏன் இவ்வளவு தைரியமா பேசுறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே இதை செஞ்சு காட்டியிருக்காங்க. 2020ல அமெரிக்கா ஈரானோட இராணுவ தளபதியா இருந்த கசீம் சுலைமானியை கொன்னப்போ ஈரான் யாருக்கும் பயப்படாம ஈராக்கில் இருக்கிற அமெரிக்காவோட அல் அசாத் இராணுவ தளத்தின் மீது நேரடியான மிசைல் தாக்குதலை செஞ்சாங்க.
அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாருக்கும் ஒன்றும் ஆகலை என்று ட்ரம்ப் அவர்கள் இதனைத்தையுமே மழுப்பி இருந்தார். ஆனால் அதற்கப்புறம் வந்த செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகள் வெளியே வர ஆரம்பிச்சிருந்தது. அதுல அமெரிக்காவோட நூற்றுக்கணக்கான இராணுவ வீரர்களுக்கு மூளை பாதிப்பு, அதாவது டிராமேட்டிக் பிரைன் இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது என்ற செய்திகள் வெளியே வந்திருந்தது. அதுக்கு பிறகுதான் ஈரான் மேற்கொண்ட தாக்குதலால் அமெரிக்காவோட இராணுவ வீரர்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது என்பதை உலக நாடுகள் தெரிஞ்சு கொண்டார்கள். அன்னைக்கு நாங்கள் ஒரு பேஸ் மேல அடித்தோம், ஆனா இப்போ நீங்க ரெட் லைனை தாண்டினா இந்த பிராந்தியத்தில் இருக்கிற எல்லா பேஸும் ஒரே நேரத்தில் எரியும். இதுதான் இப்ப ஈரான் கொடுத்திருக்கிற நேரடியான மிரட்டல். அராக்சி அவர்களும் ஈரான் தரப்புல இருந்தும் அமெரிக்காவோட ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த மிசைல்களை பற்றிய பேச்சுவார்த்தை, அதாவது அந்த பேச்சுவார்த்தையில இந்த மிசைல் என்பதை பேசக்கூடாது என்று ஈரான் தரப்புல சொல்வதற்கான காரணம் என்னன்னா, ஈரான் கிட்ட இருக்கிறது வெறும் மிசைல்கள் மட்டுமில்லை, அது ஈரானோட உயிர் நாடி. குரம்சர் போ இதோட ரேஞ்ச் 2000 கிலோமீட்டர். இது 1.5 டன் வெடிகுண்டை சுமந்து செல்லக்கூடியது. இந்த ஏவுகணைகள் எல்லாம் சாதாரணமான இடத்துல இல்லை, அதாவது சாதாரணமான ஒரு இராணுவ தளத்துல ஈரான் இந்த மிசைல்களை வச்சிருக்கையில பூமிக்கு அடியில நூற்றுக்கணக்கான அடி ஆழத்துல இருக்கிற மிசைல் சிட்டி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இடங்கள்ல தான் இந்த மிசைல்கள் தயாராக இருக்கு. முதல் தாக்குதல் அமெரிக்கா செய்தாலும் இந்த மிசைல்களை முழுமையாக தாக்கி அழிக்க முடியாது. உண்மையை சொல்லணும்னா இந்த மிசைல்கள் தான் ஈரானுக்கான தற்பாதுகாப்பு கவசமா இருக்கு. இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, அவங்க எப்ப வேணாலும் யாரு வேணாலும் அடிக்கலாம், அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. ஆனா எங்களை மட்டும் ஏன் தற்பாதுகாப்புக்காண்டி ஆயுதங்கள் கூட வச்சிருக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? இதுதான் இப்ப ஈரானோட மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலை ஒரு சூப்பர் பவராக மாற்றி மற்ற எல்லா நாடுகளையும் பலவீனமா வச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த அடிமைத்தனமான அமைதி எங்களுக்கு வேணாம் என்ற முடிவை இப்ப ஈரான் பண்ணிட்டாங்க என்பது தெளிவாக தெரியுது. ஈரான் கொடுத்திருக்கிற இந்த ரெட் லைன் அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவை மட்டுமில்லை, கத்தார், பஹ்ரைன், சவுதி அரேபியா மாதிரியான நாடுகளையும் பயமுறுத்தி இருக்கு. ஏனென்றா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் வந்தா இவங்க நாடுகள் தான் போர்க்களமா மாறும். இதனால தான் இப்ப வளைகுடா நாடுகள் ரகசியமா ஈரான் கூட சமாதானம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும், எந்த அளவுக்கு இது பிரச்சனை பேச்சுவார்த்தை மூலம் முடியும் என்று சொல்ல முடியல. ஏனென்றா பதட்டம் நேரடி போராக மாறக்கூடிய வாய்ப்புகளை தான் அதிகப்படுத்தி இருக்கு. இப்ப அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில இருக்கிற மெயின் பிரச்சனையே அணுசக்தி திட்டம் தான். 2015 போடப்பட்ட ஒப்பந்தத்துல இருந்து ட்ரம்ப் அவர்கள் எப்ப வெளியே வந்தாரோ அப்பதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. அமெரிக்கா என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யுரேனியம் செறிவூட்டுவதை மொத்தமா நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அராக்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, 0%, அதாவது ஜீரோ என்ரிச்மெண்ட் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. எங்க நாட்டுக்கு தேவையான ஏற்ற மாதிரி நாங்கள் செறிவூட்டுவோம், அதாவது எங்களுடைய நாட்டுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செறிவூட்டுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்ப ஈரான்கிட்ட கிட்டத்தட்ட 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருக்கு. இது அணு ஆயுதம் செய்யறதுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிற ஒரு லெவல். நீங்க எங்களை குண்டு போட்டு அழிச்சாலும் சரி, எங்ககிட்ட இருக்கிற அறிவை உங்களால அழிக்க முடியாது அப்படின்னு அராக்சி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லியிருக்கார். இன்னும் ஒரு பக்கம் உங்க ஏவுகணை திட்டத்தை பற்றி பேசணும்னு அமெரிக்கா கூப்பிடுறாங்க. அதுக்கு அராக்சி அவர்கள் என்ன பதில் சொன்னா தெரியுமா? ஏவுகணைகளை பற்றி நாங்க இப்பவும் பேச மாட்டோம், எப்பவும் பேச மாட்டோம்னு சொல்லிட்டார்.
அரக்சி அவர்கள் இப்படி பதில் சொன்னதுக்கான காரணம், ஈரான் கிட்ட மற்ற நாடுகள் மாதிரி பெரிய போர் விமானங்கள் இல்லை, பெரிய கப்பல் படையும் இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பாதுகாப்பு இந்த ஏவுகணைகள் மட்டும்தான். 2000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாயக்கூடிய ஏவுகணைகள் ஈரான் வச்சிருக்காங்க. எங்களை சுத்தி எதிரிகள் ஆயுதங்களோடு நிற்கும் போது எங்களை மட்டும் நிராயுத பாணியா நிற்க சொல்றது எந்த விதத்துல நியாயம் என்று ஒரு கேள்வியைத்தான் இப்ப அரக்சி அவர்கள் கேட்டிருக்கார். இது ஆயுத கட்டுப்பாடு இல்லை, இது ஆதிக்க கொள்கை என்னும் அமெரிக்காவை பார்த்து ஓப்பனாகவே விமர்சனத்தையும் அரக்சி அவர்கள் முன்வச்சிருக்கார். இவர் சொன்னது 100% உண்மை. ஈரானை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கு அணு ஆயுதங்களும் வச்சிருக்க கூடாதாம், இப்படி மிசைல்களும் வச்சிருக்க கூடாதுண்டா. ஈரானை சுத்தி இருக்கிற எதிரி நாடுகள் ஈரான்கிட்ட ஆயுதமே இல்லாமல், ஈரான் பாதுகாப்பதற்கான எந்த ஒரு ஆயுதங்களும் ஈரான்கிட்ட இல்லாத போது சும்மா என்ன வேடிக்கை பார்ப்பார்களா? ஈரானோட கதையை முடிச்சிடுவார்கள். அமெரிக்காவோட நினைப்பு என்ன? ஈரான்கிட்ட அணு ஆயுதமும் இருக்கக்கூடாது, மிசைல்களும் இருக்கக்கூடாது. இப்படி ஈரானை நிராயுத பாணியா மாற்றிட்டு ஈரானை சுத்தி இருக்கிற நாடுகளை வச்சு ஈரானோட கதையை முடிக்கணும் என்பதுதான் அமெரிக்காவோட நினைப்பா இருக்கு. இதற்கு ஈரான் ஓகே சொல்வதற்கு ஈரான் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை என்பதை நான் திரும்பவும் சொல்றேன். கடைசி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் அமைதிங்கிறது உண்மையாகவே இருக்கா, இல்ல பெரிய போர் வராம இருக்கிறதுக்காண்டி ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பயந்து கொண்டு நடிச்சு கொண்டு இருக்கோமா? ஈரானோட வெளியுறவு அமைச்சர், அதாவது ஈரானோட ஃபாரின் மினிஸ்டராக இருக்கிற அராக்சி அவர்கள் இப்ப போட்டிருக்கிற இந்த ஸ்கெட்ச் வெறும் அமெரிக்காவுக்கு எதிரானது மட்டுமில்லை, இது உலக நாடுகளோட சட்டங்கள் உண்மையாகவே வேலை செய்யுதா அப்படின்னு கேட்கிற ஒரு கேள்விதான். ஏன்னாடா ஈரானுக்கு ஒரு சட்டம், அமெரிக்காவுக்கு ஒரு சட்டம், ஈரானுக்கு ஒரு சட்டம், இஸ்ரேலுக்கு ஒரு சட்டம், இப்படித்தான் வல்லரசு நாடுகள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இந்த கேள்வியும் அவர் கேட்டிருக்கார். ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னோட ஆதிக்கத்தை அதிகாரத்தை காட்ட பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் ஈரானும் எங்ககிட்டையும் பவர் இருக்குன்னு மேலே தட்டி நிற்கிறாங்க. ஆனா இங்க இரண்டு பேருக்கும் இடையில நடக்க போற இந்த போரினால, யுத்தத்தால பலியாக போறது யார்? பாதியில நிறுத்தப்பட்டிருக்கிற எத்தனையோ குழந்தைகளோட கனவுகளும் அமைதியை தேடுற சாதாரண மக்களும் தான் இந்த போரினால பாதிக்கப்பட போறாங்க. 2026ஆம் வருஷம் ஒரு விடியலை தருமா, இல்ல மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு போரை ஆரம்பிச்சு இந்த உலகம் முழுவதையும் அது இருட்டாக போகுதா? இந்த மோதல்ல உங்களுடைய கருத்து என்ன? ஈரான் தன்னோட பாதுகாப்புக்காண்டி இப்படி ஒரு ரெட் லைனை வரைஞ்சது சரியா, இல்ல இது உலக போருக்கு ஒரு வழிவகுக்குமா? இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா என்ன பொறுத்தவரை ஈரான் இந்த ரெட் லைனை கொடுத்தது சரி. ஏனென்றால் அமெரிக்கா ஈரானை இப்ப அடிபணிய வச்சார்கள் என்றால் இந்த பேச்சுவார்த்தையில ஈரான் அணு ஆயுதங்களையும் வச்சிருக்க கூடாது, மிசைல்களும் வச்சிருக்க கூடாதுன்னு ஈரானை ஒப்புக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வச்சார்கள் என்றால் ஈரானோட அழிவு இந்த நிமிஷத்திலிருந்து ஆரம்பிக்குதுன்றே சொல்ல முடியும். இதற்கு பிறகு ஈரானுக்கு ஃபியூச்சரே இருக்காது. ஏனென்றால் ஈரான் இந்த முடிவை, அமெரிக்காவோட இந்த முடிவுக்கு ஓகே சொன்னால் ஈரானை சுற்றி இருக்கிற நாடுகள், முக்கியமாக இஸ்ரேல், ஈரானை முடித்து விடுவார்கள். அதுதான் உண்மை. ஆகவே ஈரான் இப்ப இந்த கொடுத்த ரெட் லைன் உண்மையாகவே ஈரானை பாதுகாப்பதற்காண்டி ஈரான் கொடுத்த ரெட் லைன் தான். அதனை நான் 100% ஏற்றுக்கொள்வேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிய தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.